முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்து கொண்டு இந்த வார திருப்புகழ் தோடுறும் குழையாலே எனத் தொடங்கும் மிக அற்புதமான திருப்புகழ் மாடம்பாக்கம் என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற இத்திருப்புகழில் அடிகளார் மாதர் வசமாகி அடியேன் மடியாமல் உமது திருவடியில் அமைதி பெற அருள் புரிவாய் என்று வேண்டுகிறார். ஒரு மனதோடு தியானம் செய்ய அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். அடியார்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நன்னாள் வாழ்த்துக்கள். இந்த நன்னாளிலே மகா கணபதி சகலவித சௌபாக்கியங்களையும் சகோதரர் முருகனிடம் இருந்து சேர்ந்து அருளுமாறு நாம் வேண்டுவோம். இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகநாத் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன் வயிற்று கணபதியே போற்றியென போற்றி போற்றியென போற்றுகின்றோம். அருள் புரிவாய் கணநாதா. சண்முகநாதருடன் சேர்ந்து அருள் புரிவாய் கணநாதா. விக்ன விநாயகமூர்த்திக்கு அரஹரூஹரா. கணேசகிரிநாதனுக்கு அரஹரூஹராம். அலசூர் பதிவாழ் ஆனந்த முருகனுக்கு அரஹரூஹராம். இன்றைய தினம் இந்த திருப்புகழை உயர் திரு சுந்தரேசன் ஐயா அவர்கள் ஒவ்வொரு மூச்சிலும் திருப்புகழே மருந்தாக, திருப்புகழே சுவாசமாக, திருப்புகழே உணவாக, திருப்புகழே நினைவாக வாழும் அலசூர் சுப்பிரமணிய கோவிலில் சிறு வயதிலிருந்தே திருப்புகழ் பாராயணம் செய்து வரும் மிக அற்புதமான குருநாதர். அவர் இன்றைய தினம் நமக்காக இந்த திருப்புகழை பாராயணம் செய்ய உள்ளார். உயர் திரு சுந்தரேசன் ஐயா அவர்கள் பல அடியார்களுக்கு திருப்புகழ் கற்றுக் கொடுத்து நிறைய தொண்டுகள் செய்து கொண்டு வருகிறார். அவருடன் சேர்ந்து இணைந்து நாம் இத்திருப்புகழை பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
மாடயம் பதிவாழ்வே தேவர்கள் பெருமாளே. மாடயம் பதிவாழ்வே தேவர்கள் பெருமாளே. பாத பங்கய மீதே ஆழ்வது நூபுர பாத பங்கய மீதே ஆழ்வது கருதாயோ. தோடுறும் குழையாலே கோல்வளை சூடு செங்கைகளாலே ஆழ்த்தரு கீதமென் குரலாலே தூமணி நகையாலே தூபமென் குழலாலே ஊறிய தேனிலங்கிதழாலே ஆல விலோச்சனங்களினாலே சோபித அழகாலே பாடகம் புனைத்தாளாலே மிக வீசு தன்பனி நீராலே வளபார கொங்கைகளாலே கோலிய விலை மாதர் பாவகங்களினாலே யான் மயல் மூழ்கி நின்றயராதே நூபுர பாத பங்கயமீதே ஆழ்வது கருதாயோ.
நாடரும் சுடதானா ஓது சிவாகமங்களினானா வேத அநாத தந்திர கலா மாபோதக வடிவாகி நால்விதம் தரு வேதா வேத முனாடி நின்றதொர் மாயாதீத மனோலயம் தரு நாதா ஆரிரு புயவேளே. வாடயங்கிய வேலாலே பொறு சோர்த்தடில் தருள் வீர மாமயிலேறு கந்த வினோதா கூரென அரணார்முள் வாசகம் பிறவாதோ ஞான சுகோதயம் புகழ்வாசா தேசிக மாடயம் பதிவாழ்வே தேவர்கள் பெருமாளே. பாத பங்கய மீதே ஆழ்வது கருதாயோ நூபுர பாத பங்கய மீதே ஆழ்வது கருதாயோ மாடயம் பதிவாழ்வே தேவர்கள் பெருமாளே பெருமாளே கருதாயோ கருதாயோ.
ஆஹா.
மடையம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளுக்கு.
அரஹரோஹரா. முருகா சரணம். இத்திருப்புகழின் பொழிப்புரை. நாடிக் காண்பதற்கு அரிதான ஒளி பொருளாக உள்ளது சிவப்பரம்பொருள் என்று ஓதுகின்ற சிவ ஆகமங்களில் பலவிதமான பலவாறு போற்றப்படுகின்ற தனக்கு மேலாக ஒருவர் இல்லாத தலைவரே சண்முகநாதரே, நூல்களில் கூறப்படும் சிறந்த அறிவு வடிவாகி நால்வகையான வேதங்களையும் ஓதுகின்ற பிரம்மதேவனும் வேதங்களும் நாடி நிற்கின்ற ஒப்பற்ற மாயையை கடந்தவரே ஞான சுரூபனே ஞான ஸ்கந்தனே, மன ஒடுக்கத்தை அருள்கின்ற தலைவரே மௌன குருவே ஹிருதய குருவே, பன்னிரு திரு திருத்தோள்களை உடைய தெய்வமே, ஒளி பொருந்திய வேலாயுதத்தை கொண்டு போர் புரிந்த சூரபதுமனை அழித்த வேலாயுத தெய்வமே, சிறந்த மயிலை வாகனமாக கொண்ட மயில் வாகனனே கந்த கடவுளே, எங்கள் குல தெய்வமே, திருவிளையாடல்களை புரிபவரே, என்றெல்லாம் புகழ்ந்து பாடி கூறி அருளுக எனவும் சிவபெருமா சிவம் சிவபெரும் பொருளின் திருமுன்னர் கூறி அருளுக எனவும் சிவ பெரும் பொருளின் திருமுன்னர் வாக்கால் உணர்த்த அரிதான ஞானானந்த பொருளை அருளிய திருவாய் மலர்ந்தருளிய குருமூர்த்தியே சிவகுருநாதனே, எங்கள் குலதெய்வமே, கதியாய் வருவாய், விதியாய் வருவாய், சத்குருவாய் வருவாய், அருள்வாய் குகனே என்று புகழ்ந்து பாடி மாடம்பாக்கம் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் செல்வமே, தேவர்கள் போற்றும் பெருமையில் மிக்கவரே, நாங்கள் வஞ்சக செயலால் அடியேன் காம மயக்கத்தில் மூழ்கி இந்த மாயையிலே சிக்குண்டு அங்கும் இங்கும் அலைந்து மூழ்கி இருந்து சோர்வு படாமல் சிலம்பணிந்த தேவரீரது திருவடி தாமரையில் ஆண்டு கொள்ள வேணுமையா என்று வேண்டுகிறார். அவர் திருவடி தாமரையிலே அடியேனையும் சேர்த்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். பக்தியால் முக்தி செய்ய நமது அடிகளார் இங்கே உணர்த்துகிறார். பக்தி செய்வோம், முக்தி அடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகா சரணம். விநாயக சதுர்த்தி நன்னாள் வாழ்த்துக்கள். முருகா சரணம்.